அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உணவுப் பொருட்கள் நிறைய சாப்பிட்றோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த தேவையில்லாத பொருட்களை எல்லாம் நீக்கிடுவோம். உதாரணமாக இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா தோலை நீக்கிடுவோம். தோல் நீக்கி தான் பயன்படுத்துவோம். அதே போல் நிறைய பொருட்களில் நாம் அந்த தோலை நீக்கியோ அல்ல விதைகளை நீக்கியோ பயன்படுத்துவோம். நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் எது நமக்கு பலன் தருமோ அல்லது பயன் தருமோ அதை மட்டும் பயன்படுத்துகிறோம். நமக்கு எது இடையூறு விளைவிக்குமோ அதை நாம் தவிர்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வசிக்கும் இடத்துலையும் பார்த்திங்கன்னா கொசு அதிகமாக இருக்கிற அல்லது பூச்சிகள், விஷப்பூச்சிகள், விஷஜந்துக்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல நாம் தங்கிறதில்ல. அந்த இடத்த அவாய்ட் பண்ணுறோம். அல்லது அந்த ஜந்துக்கள் நம்முடைய இருப்பிடத்துக்கு வராமல் நம்ம பார்த்துக்கணும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிரான விஷயங்களை நாம் தவிர்த்து எப்படி நாம் துன்பங்களிலிருந்து விலகி வாழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கற்று வச்சிருக்கோம். அதே போல் நாம் சுவாசிக்கும் போதும் பார்த்திங்கன்னா தூசிகளில், புகைகள்ல எல்லாம் நம்ம சுவாசிக்கிறது இல்லை. நல்ல காற்று எங்கே இருக்குதோ அங்கே சுவாசிக்கிறோம். அதே போல் அதிக வெப்பமான பகுதிகளில் நம்ம இருக்கிறதில்ல. ஃபேன் போட்டுக்கிறோம் அல்லது ஒரு நிழலில் இருக்கிறோம், ஏசியில் இருக்கோம். இப்படி நம்மை நாமே பாதுகாத்து கொள்கிறோம். இப்படி எல்லா வகையிலும் நாம் நமக்கு எதிரான விஷயங்களிலிருந்து தள்ளி இருக்கோம். ஆனால் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதர்களிடமிருந்து நாம் தள்ளி இருக்கிறத பற்றி யோசிக்கிறது இல்லை. எல்லாவற்றிலும் நச்சுக்கள் இருக்கிற மாதிரி மனிதர்களிடமும் நச்சுக்கள் உண்டு. எப்படி நாம் நச்சு விலங்குகளிலிருந்து, பிராணிகளிடமிருந்து, ஜந்துக்களிடமிருந்து தள்ளி இருக்கிறோமோ அதே போல் நச்சுத்தன்மை கொண்ட மனிதர்களிடமிருந்தும் விலகி இருக்க வேண்டும். அப்படின்னா இந்த நச்சுத்தன்மை கொண்ட மனிதர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி. யாரெல்லாம் நச்சுத்தன்மை கொண்டவர்? நச்சுத்தன்மை கொண்டவர்களுக்கு பொதுவான அறிகுறிகளாக, அடையாளமாக சில விஷயங்கள் சொல்லப்படுது. அதில் முதல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறரை பற்றி அவதூறு பேசுபவர்கள். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யாரோ ஒருவரை பற்றி, நம்முடைய நண்பரை பற்றி நம்மிடம் ஒருவர் அவதூறு பேசுகிறார். இப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த மனிதர் நம் மீது ரொம்ப நெருக்கமானவர், அதனால் இன்னொருவருடைய ரகசியத்தை, அவருடைய பலவீனத்தை நம்மிடம் சொல்கிறார் என்று கருதுகிறோம். ஆனால் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதர் எப்படி அவருடைய பலவீனத்தை உங்களிடம் கூறுகிறாரோ அதே போல உங்களுடைய பலவீனத்தை அவரிடம் கூறுவார். எனவே புறம் பேசும் மனிதர்கள் நச்சுத்தன்மை கொண்டவர்கள். ஆனால் நமக்கு பிடிச்சதே அதுதான். அடுத்தவங்களை பற்றின புரளி பேசுகிறது தானே நமக்கு பிடிக்கும். ஆனால் அந்த மனிதர்களை மனோவியல் சைக்காலஜி என்ன சொல்லுது அப்படின்னா, நச்சுத்தன்மை கொண்டவர்கள், அவரிடம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த விஷம் உங்களையே தாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி. அதற்கு அடுத்தபடியாக தனக்கு என்ன வேண்டும் என்று தெரியாத மனிதர்கள். அதாவது அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன வேணும், என்ன ஆகணும்னே தெரியாது. இவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இலக்கில்லாமல் ஓடிக்கொண்டு இருப்பவர்கள். மனம் போன போக்கில், கால் போன போக்கில் ஓடிட்டு இருப்பாங்க. இவர்கள் ஓடுவது மட்டுமல்ல, நம்மையும் சேர்த்து அந்த பாதைக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு இலக்கு இருக்கும். நாம் என்ன பண்ணோம்னா, காலையில் வாக்கிங் போகணும், உடம்பை குறைக்கணும், சுகரை குறைக்கணும்னு வாக்கிங் போயிட்டுருப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டீ கடையில் உட்காந்துட்டு எந்த உடற்பயிற்சியும் வாக்கிங்கும் போகாமல் டீ கடையில் உட்காந்துட்டு பேப்பர் படிச்சுட்டு இருப்போம். இப்போ இவர் என்ன சொல்லுவார்னா, நம்மளை பார்த்த உடனே கூப்பிடுவாங்க, நலம் விசாரிப்பாங்க. அப்புறம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு டீ சாப்பிடுங்க, ஒரு வடை சாப்பிடுங்கம்பாங்க. அப்போ பேசிகிட்டு இருந்து திரும்பி பார்த்தா நாம் அந்த வாக்கிங் போக வேண்டிய டைம் முடிஞ்சிருக்கும். சுகரை குறைக்க வந்த நாம சுகரை ஏற்றிருப்போம். இந்த மாதிரியான, ஏன்னா அந்த மனிதனுக்கு தன்னுடைய காலை பொழுதை என்ன செய்யணும், தான் என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த மனிதரோடு நாம் இணையும் போது நம்முடைய வாழ்க்கையும் அப்படி ஆகிவிடும். முதல் இது புறம் பேசுபவர்கள், இரண்டாவது தனக்கு என்ன வேண்டும் என்று தெரியாதவர்கள், மூன்றாவது நன்றி மறப்பவர்கள். விலங்குகள் கிட்ட இருக்க மிகச்சிறந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களிடம் இல்லாத ஒரு மிகச்சிறந்த விஷயம் நன்றி கொள்தல். நாயெல்லாம் பாருங்கள், என்றோ எத்தனையோ வருடங்களுக்கு ஒரு முன்னாடி நீங்கள் ஒரு வேளை அதுக்கு உணவளித்திருக்கலாம். ஆனால் எத்தனை வருடங்கள் கழித்தாலும் உங்களை பார்த்தவுடன் அது ஓடி வரும். ஏனென்றால் அந்த நாய்க்கு நீங்கள் அந்த ஒரு நேரம் தான் கொடுத்தீங்க, அதன் பிறகு நீங்கள் கொடுக்கவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கொடுத்தீங்க, ஒரு வருஷம் நீங்கள் சாப்பாடு அதுக்கு போடலை. உங்களை பார்த்தவுடன் அதற்கு நினைவு வருவது ஒரு நாள் போட்டு ஒரு வருஷம் போடவே இல்லையே அப்படின்னு வராது, அது நமக்கு தான் வரும். நாய்க்கு என்ன வரும்னா, ஒரு வருடம் போடலினாலும் அந்த ஒரு நாள் போட்டானே. இதுதான் அந்த நாய்க்கும் நமக்குள்ள வேறுபாடு. நாம் 365 நாட்களில் ஒரு நாள் போட்டால் 364 நாள் போடலை, நமக்கு அதுதான் ஞாபகம் வரும். ஆனால் அந்த நாய்க்கு என்ன ஞாபகம் வரும்னா, 364 நாட்கள் ஞாபகம் வராது, அந்த ஒரு நாள் தான் ஞாபகம். அதாவது நமக்கு கெடுதல் செய்ததை விட, அல்லது கெடுதல் நமக்கு செய்திருந்தாலும் நாம் நமக்கு அவர்கள் செய்த நன்மையை நினைவு கொள்வது. அதுக்கு பேர் நன்றின்னா என்ன அப்படின்னா, எல்லா மனிதரும் நமக்கு எல்லா நேரம் நன்மை செய்ய போகிறதில்ல, எல்லா மனிதர்களும் நமக்கு எல்லா நேரம் கெடுதலும் செய்ய போகிறதில்ல. ஒரு மனிதர் நமக்கு ஏதாவது செய்திருந்தா ரெண்டும் சேர்ந்து தான் செஞ்சுருக்கணும். நம்ம கணவரோ மனைவியோ இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் எல்லாமே நமக்கு நன்மை செய்ய போகிறதில்ல. அவர்களும் சில நேரங்களில் நமக்கு கெடுதல் செய்யலாம். ஆனால் நன்றி என்பது என்னவென்றால், அவர்கள் உங்களுக்கு செய்திருக்கும் கெடுதல்களை மறந்து நன்றியை மட்டும், நன்மையை மட்டும் நினைவு கொள்வது. யார் ஒருவர் பிறர் தனக்கு இழைத்த துன்பத்தை மறந்து அவர் 100 துன்பங்கள் உங்களுக்கு இழைத்திருந்தாலும் அவர் செய்த ஒரே ஒரு நன்மையை மட்டும் உங்களால் நினைக்க முடிந்தால் நீங்கள் நன்றி உள்ளவர். ஆனால் நாமெல்லாம் என்ன செய்கிறோம்? 99 விஷயம் நல்லது பண்ணியிருப்பாங்க, ஒரே ஒரு விஷயம் கெட்டது பண்ணியிருப்பாங்க. நாம் என்ன செய்வோம்னா 99 நன்மையை மறந்து அந்த ஒரே ஒரு கெட்டதை மட்டும் ஞாபகம் வச்சுப்போம். இது நன்றி மறப்பதுன்னு பேர். இந்த மனிதர்கள் 100% நீங்கள் நன்மை செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து அந்த நன்மையில கூட குறையை கண்டுபிடிக்க முடியும். அதாவது பொறாமை என்பது என்னவென்றால், நன்றின்னா என்னன்னு பார்த்தோம், பொறாமை அப்படின்னா என்னன்னா, மற்றவர்கள் மீது அல்லது மற்றவர்களிடம் இருக்கும் நன்மையை வெறுப்பது. நாம் என்ன நினைக்கிறோம்? மற்ற எல்லாரும் இருக்கிற நன்மையை நாம் நேசிக்கிறோம்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நல்லா ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும், யாரிடம் மற்றவரிடம் இருக்கும் நன்மையை உங்களால் நேசிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் மற்றவரிடம் இருக்கும் நன்மையை நீங்கள் வெறுப்பதைத்தான் நம்ம பொறாமைன்னு சொல்கிறோம். அந்த நன்மையை உங்களால் ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல. மற்றவரிடம் இருக்கும் நன்மையை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத போது நீங்கள் பொறாமை குணம் கொண்டவராகிறீர்கள். எனவே இந்த மூன்றாவதாக வருவது பொறாமை. யாரிடம் பொறாமை இருக்கிறதோ அந்த மனிதர் நச்சுத்தன்மை கொண்டவர். ஏனென்றால் அந்த மனிதனால் எந்த நன்மையும், மற்றவர்களிடம் இருக்கும் எந்த நன்மையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் மற்றவரிடம் இருக்கும் நன்மையை வெறுப்பவர். அதே போல உங்களிடம் இருக்கும் நன்மையும் அவர் வெறுப்பார். எனவே அவரிடம் நாம் அணுகக்கூடாது, அவர் பக்கத்தில் நாம் போகக்கூடாது.
முதலில் புறம் பேசுதல், இரண்டாவது மற்றவர்களை தனக்கு என்ன வேண்டும் என்பதை தெரியாமல் இருப்பது, மூன்றாவது பொறாமை. நான்காவது என்னவென்றால் நியாயமான விஷயங்களுக்காக குரல் கொடுக்காமல் இருப்பது. அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பு நடந்துன்னா கண்டும் காணாமல் போயிடுவாங்க. குறைந்தபட்சம் அது தவறுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அவன் தப்பு பண்ணுறான்னு கூட சொல்ல மாட்டாங்க, கண்டுக்காமையே போயிடுவாங்க. இந்த மாதிரி மனநிலை கொண்டவர்களும் நச்சுத்தன்மை கொண்டவர். அதன் பிறகு ஐந்தாவதாக வருவது தர்மத்தை அறியாமல் இருப்பது, இறைவனை பற்றி சத்தியத்தை பற்றி அறியாமல் இருப்பது. இவர்களும் நச்சுத்தன்மை கொண்டவர்கள் தான். எனவே வாழ்க்கையில இந்த ஐந்து விதமான மனிதர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். இந்த ஐந்து விதமான மனிதர்களோடு நாம் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, இவர்களிடமிருந்து நாம் தள்ளி இருக்க வேண்டும். அப்படின்னா இப்போ நம்ம குடும்பத்தில் அப்படி ஒருத்தர் இருக்கார், என்ன பண்ணுறது? வெளியே சமுதாயத்தில் இருந்ததுன்னா நம்ம விட்டுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நண்பராக இருந்தால் அவரை நாம் நட்பை துண்டிச்சுக்கலாம். வேறு சொந்தக்காரராக இருந்தால், தூரத்து உறவினராக இருந்தால் போகாமல் இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். நம்ம கூடவே ஒருத்தர் நச்சுத்தன்மை கொண்ட மனிதராக இருக்கார், இப்போ இது என்ன பண்ணுறது? இப்போ நம்ம கணவரோ மனைவியோ பிள்ளையோ நச்சுத்தன்மை கொண்டவங்களாக இருக்காங்க. இப்போ இவர்களை நம்ம விட்டு துண்டிச்சுக்க முடியாது. அப்போ இவர்களிடமிருந்து நம்ம இவர்களை எப்படி கையாள்வது? இப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை, மற்ற கிருமிகளாலோ வைரசுகளாலோ உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை அப்படின்னு பொருள். ஏன் ஏற்படவில்லை அப்படின்னா, நோய் கிருமிகளை விட அதை எதிர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் நோய்கள் உங்களை தாக்காது. அதே போல் இந்த நச்சு எதிர்ப்பு, மன நச்சு எதிர்ப்பு உங்களுக்கு அதிகமாக இல்லைன்னா இந்த உறவுகள் உங்களை பாதிக்கும். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மால் விலக்க முடியாத உறவுகளாக இருந்தால் நம்முடைய எதிர்ப்புத்தன்மையை அதிகரிக்க வேண்டும். அதாவது அவர்களால் நாம் பாதிக்கப்படாத அளவுக்கு நம்முடைய உயிர்த்தன்மையை அதிகரிக்க வேண்டும். இந்த உயிர்த்தன்மை அதிகரிக்கிறதுக்கு எது உதவி செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் உதவி செய்யும். அப்போது வெளியே இருக்கக்கூடிய மனிதர்கள் நச்சுத்தன்மையானவர்களா என்று பார்த்து பழக வேண்டும். அவர்கள் நச்சுத்தன்மை கொண்டவர்கள் என்றால் அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். நமது மிக நெருங்கிய உறவுகளே நச்சுத்தன்மை கொண்டதாக இருந்தால் நாம் நம்முடைய எதிர்ப்புத்தன்மையை அதிகரித்துக் கொள்ள, அந்த நச்சை நாம் தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு நம்முடைய மன வலிமையை, உயிர் சக்தியை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது உங்களை பாதிக்கும். இப்போ விஷம்னு சொல்கிறாங்க, நஞ்சுன்னு சொல்கிறாங்க, ரெண்டும் வேறு வேறு பொருள் தருபவை. விஷம் வேறு, நஞ்சு வேறு.
விஷம் என்பது என்னவென்றால், கொஞ்சமாக உங்கள் உடம்புக்குள்ளே போனாலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது. நஞ்சு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அளவுக்கு மீறி போனால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் பழமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்போ விஷம் என்பது கொஞ்சமாக உங்கள் உடம்புக்குள்ளே போனாலே, பாம்பு விஷம் இருக்குது, லேசாக உங்கள் உடம்புல போனாலும் பாதிப்பு ஏற்படும். ஆனால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு, இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அல்லது சர்க்கரை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான நமக்கு பாதிப்பு ஏற்படும். எனவே விஷம் என்பது வேறு, நஞ்சு என்பது வேறு, ரெண்டும் வேறு பொருள் உண்டு. அதே போல் உறவுகள் என்பது நமக்கு விஷமாக இருந்தால் உடனடியாக தள்ளி வைக்க வேண்டும். நஞ்சு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு மீறி அதை அளவு பண்ணும்போது தான் அது நஞ்சாக மாறும். நாம் என்ன பண்ணால் அந்த அளவு முறை தெரிந்து அந்த அளவு முறை தாண்டாமல் அந்த உறவை நாம் கையாண்டால் அந்த உறவால் நமக்கு நஞ்சு ஏற்படாது, அந்த உறவானது நம்மை பாதிக்காது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி தீய பொருட்களிலிருந்து, நச்சு பொருட்களிலிருந்து நாம் தள்ளி இருக்கிறோமோ, அதே போல் நச்சு மனிதர்களிடமிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நச்சு மனிதர்கள் என்று சொல்வது நச்சு மனம், மைண்டு பாய்சன் ஆயிருக்கும், மனம் விஷமாயிருக்கும். அந்த மனதிலிருந்து நீங்கள் தள்ளி இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் தள்ளி இருக்கும்போது இந்த இப்போது நாம் வாழும் வாழ்க்கையானது, அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியும் சந்தோஷமும் தொடர்ந்து நிலைத்திருக்கும். இதுதான் மனிதர்களிடம் நாம் தெரிந்து பழக வேண்டிய விஷயம். ஒரு விலங்கு இருக்குது அப்படின்னா அந்த விலங்கோடு நாம் பழகிறதுக்கு முன்னாடி அந்த விலங்கு விஷம் உள்ளதா விஷம் இல்லாததா என்பதை தெரிந்து கொண்டு தான் நாம் பழகிறோம். ஒரு பூச்சி இருக்குன்னா முதல்ல அதுக்கு விஷம் இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் பழகணும். அதே போன்றான் மனிதர்களும், அவர்களுக்குள்ளும் விஷம் உண்டு. அந்த விஷத்தின் அளவு என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் பழகினால் உங்கள் வாழ்வு அமிர்தமாக இருக்கும். இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையும் விஷமாக மாறும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.